கார்த்திகை மாதம் எல்லாரும் தீபம் கொளுத்துறோம், எங்களுக்கு ஜாலி. கார்த்திகை மாதம் அப்படி தீப திருநாள் வந்தாலே தீபம் கொளுத்துவோம், காத்தி சுற்றுவோம், நாங்களே கூக்காம் எரிச்சு நாங்களே செஞ்சு நாங்களே சுற்றுவோம். தீபாவளிக்கு மீந்து போன பட்டாசெல்லாம் வெடிப்போம், என்ஜாய் பண்ணுவோம். வருஷம் வருஷம் அப்படி கொண்டாடுவோம். எங்களுக்கு அது வந்தாலே சந்தோஷம், உன்னை பார்த்தாலே சந்தோஷம் முருகா. இருந்தாலும் இந்த மூணு நாளாக மன குழப்பம். உன்கிட்ட ஒரு கேள்விதான். நாங்கள் வீட்டில் தீபம் கொளுத்துறோம், திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் கொளுத்திட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் நீ எப்போ கே கே நகரில் இருக்கிறவன் கனவுல போய் திருப்பரங்குன்றத்தில், அதாவது புதுசாக ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு மைல்கல் இருக்குது, அந்த மைல்கல்லில் தீபம் கொளுத்துங்கன்னு நீ எப்போ போய் அங்கே கனவுல சொன்ன? எனக்கு தெரியல. கே கே நகர்லேருந்து ஒருத்தவன் வழக்கு போட்டு அதுக்கு திபுர் திபுர்னு ஒரு தீர்ப்பு வந்து, அதுவும் அந்த ஜட்ஜையா, ஐயோ என்ன ஜட்ஜையா, அவர் கூட ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது ஒரு குற்றவாளியை குற்றம் செஞ்சவர் அவரே மேடையில் சொல்லி அவரை காப்பாற்றணும்னு பெருமை பீத்தினவர். இப்போ நல்லவரை காப்பாற்றினா அவர் வந்து சாதா இவர் ஒரு குற்றவாளியை காப்பாத்தினாரு வாத திறமையால பாயிண்ட் வச்சு குற்றம் செஞ்சவரை நான் விடுதலை ஆக்கணும்னு மேடையில் பேசினவர் முருகா அந்த ஜட்ஜு.